அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி 5 2024 திங்கட்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். இப்பொழுது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு மதிப்பு மேம்படும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சி உண்டாகும் நாளாக இன்று இருக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்கள் மனதிற்கு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இன்று சாதகமாக முடியும். முடியாதவர்களுக்கு தானம் தர்மம் செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தடைப்பட்ட செயல்களை செய்து இன்று முடிப்பீர்கள். பிரபலமானவர்களின் அறிமுகம் இன்று உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சி மேம்படும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உண்டாகும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக இருக்கும். மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.